திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். திருப்பாவை பாசுரம் ஐந்தாவது. இந்த ஐந்தாவது பாசுரத்தில் pavai nonbu நோற்க வேண்டிய காரியங்கள் குறித்த நிறைவு பாசுரமாக நாச்சியார் அமைத்து தந்திருக்கிறார். முதலில் பாசுரத்தை வாசித்து ஆழங்கால் போடுவோம், பொருளையும் காண்போம். மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை, தூய பெருநீர் யமுனை துறைவனை, ஆயர் குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கை, தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை, தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவித் தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய். என்ன அற்புதமாக பேசுகிறார் நாச்சியார். கோதை பெருமாட்டி அந்த பெருமாளை சேவித்தால் என்னென்ன பலன்கள் கிட்டும், இந்த பிறவியின் பிறவி பயன் உங்களுக்கு சித்திக்கும் என்று உறுதிமொழி கொடுக்கிறார். ஞானசம்பந்தர் பாடல்களில் கடைக்காப்பு இருப்பது போல இந்த பகுதிக்கான நிறைவு காப்பு பாடலாக பாசுரமாக இது அமைந்துள்ளது. இறைவனை, பெருமாளை கோதை நாச்சியார் மாயனை என்று விழிக்கிறார், அழைக்கிறார். அது என்ன மாயன்? ஸ்ரீ வைஷ்ணவத்தில் பெருமாளை வியக்கத்தக்க செயல்கள் செய்பவன் என்று மாயனை என்ற சொல்லுக்கு பொருள் சொல்கிறார்கள். சைவத்தில் படைத்தல், காத்தல், ஒடுக்குதல் என்ற முத்தொழில் நிகழ்த்தும் போது இந்த உயிர்களையெல்லாம் காக்கும் பெரும் பொறுப்பை வகிப்பவர் பெருமாள். பெருமான் பெருமாள், சக்தி சிவன், சிவம் சக்தி. அன்னை பார்வதி தேவியும் பெருமாளும் ஒரே அம்சம். ஒரு சிறிய வேறுபாடுதான் சைவத்தில். சிவபெருமானின் அருள் வடிவம் அன்னை, அவள் அருளின் செயல் வடிவம் பெருமாள். அதனால்தான் கௌரியும் பெருமாளும் அண்ணன் தங்கை உறவுன்னு சொல்லுவாங்க. அதனால்தான் நம்ம சங்கர நாராயணராகவும் அவரை காண்கிறோம். பெருமாள் எப்பொழுதும் சிவாம்சம். அப்ப மாயனை என்றால் இந்த உயிர்கள் படைப்புக்கு வந்து படைப்புக்கு வரும்பொழுது மாயையின் வழியாக உடல் பிறவியை பெற்று நல்வினை தீவினைகளை ஈட்டி அதன் வழியாக அறிவு பெற்று இறைவனை அடையும். அந்த பயணத்தில் உங்களை காத்து உங்களை நெறிப்படுத்தி அழைத்து செல்லும் பெரும்பொறுப்பை நிறைவேற்றும் மிகப்பெரிய இறைவன் பெருமாள். அதனாலதான் இந்த மாயை என்பது சைவத்தில் சடப்பொருள். இந்த மாயையை இயக்கி அதை தொழிற்படுத்தும் பெரும்பொறுப்பை, காக்கும் பெரும்பொறுப்பை கையில் வைத்திருப்பதால் அவரை மாயனை. இங்கே எவ்வளவு பொருத்தமா இருக்கு பாருங்க, மாயனை. அடுத்த சொல் மண்ணு வடமதுரை மைந்தனை. ஏன் தென்மதுரை சொல்லலை? எங்கேயும் தென்மதுரையிலையும் கூடல் கூடல் அழகர் இருக்கிறாரு, அங்கே கள்ளழகர் இருக்கிறார் மதுரையில். ஏன்னா தென் மதுரை என்பது பெருமாட்டி அன்னை மீனாட்சி ஆட்சி மட்டுமல்ல, சுந்தரேசராக இறைவன் ஆட்சி செய்திருக்கிறார், உக்கிரவழுதியாக முருகப்பெருமான் ஆட்சி செய்திருக்கிறார். இந்த மூவரும் ஆட்சி செய்த பெருமை உடைத்தது மதுரை, தென்மதுரை. தென் என்றால் ஞானம் என்ற பொருளும் உண்டு, தென் என்றால் அழகு என்ற பொருளும் உண்டு, தென்னா என்றால் அழகு என்ற பொருளும் உண்டு. ஆக இதற்கு ஒரு சிறப்பு, வடமதுரையில் பெருமாளின் அவதாரம் தோறும் சிறப்பு சிறப்பு உள்ள பகுதி வடமதுரை, மதுரா என்று சொல்லக்கூடிய வடமதுரை. அதுக்கு மதுவனம் என்று ஆதியில் பெயர். ராமாவதாரத்துல கூட சத்ருக்னன் மூலமாக அந்த மதுவனத்தை திருத்தி நேரமைத்தார் ராமபிரான்னு ஒரு ஒரு புராணம் உண்டு, ஒரு தொன்மம் உண்டு. அந்த மதுராபுரியில் அரசாண்டவன் கண்ணபிரான். அதனால என்றும் நிலைத்திருக்கக்கூடியது. அதனால்தான் மண்ணு என்றால் நிலைத்த தன்மை. மண்ணு வடமதுரை மைந்தனை. இந்த சொல் என்னன்னா, கண்ணபிரானுக்கு அவன் அரசனும் கூட, அவன் ஆயனும் கூட. அதனாலதான் அந்த ரெண்டு விஷயத்தையும் அந்த பெருமான் அரசனாக அவதரித்து ஆயர் குலத்துக்கு இடையனாக போகிறார். அதுதான் அந்த அந்த முதல் வரியில சொல்ற, மண்ணு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை. அந்த வடமதுரை மைந்தன் தூய பெருநீர் யமு யமுனை துறைவன். அந்த யமுனை துறை அவனுக்கு வழிவிட்டு அவன் ஆயர் குலத்துக்கு போறான். ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளரப் போகிறான். அதனால அந்த நிகழ்வை வந்து இங்க குறிப்பால் நாச்சியார் நமக்கு, கோதை நாச்சியார் நமக்கு, ஆண்டாள் நாச்சியார் நமக்கு சொல்கிறார். வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை. அவன் கால் பட்டதுனால அந்த கருமை நிற யமுனை நதி தூய்மை அடைந்தான். தூய பெருநீர் யமுனை துறைவனை. எங்க இருந்து யமுனையிலிருந்து அவர் எங்க போறாரு? ஆயர் குலத்தினில் தோன்றும் அணி விளக்கை. அவன் அரசனாக இருந்து இடையனாக இடைக்குலத்தில் அவதரிக்கிறான், இடைக்குலத்துக்கு மாறுகிறான். ஆயர் குலத்தினில் தோன்றும் அணி விளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை. இந்த ஆயர் குலம் அப்படின்னு அப்படிங்கிறது மலைப்பகுதி திண்மை உள்ளது, கடற்பகுதி மணல் பரப்பு உள்ளது, ரெண்டுக்கு இடைப்பட்ட பகுதி காடும் காடு சேர்ந்த இடம். அதனாலதான் அது அங்க விலங்குகளை மேய்த்து பெற்றம் மேய்த்து உண்ணும் பகுதி அப்படிங்கிறதுனாலதான் அது இடைப்பகுதி, அதில் வாழும் மக்கள் இடையர்கள். அந்த ஆயர் குலம் என்பது ஆனிரைகளை மேய்ப்பதால் ஆயர் குலம். ஆயர் குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை. இந்த ஒரு சொல்லில் தேவகிக்கும் யசோதை பிராட்டிக்கும் ஒரே சொல்லில் பெருமை சேர்க்கிறார் பெருமாட்டி. தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை, ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் என்ற திருக்குறளின் இலக்கணத்தில் இலக்கணத்தை இந்த ஒரு சொல்லில் விளக்குகிறார். பெருமாளை நாம் தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது, தூயோமாய் வந்து நாம் மனத்துக்கண் மாசிலநாதல். நீங்க நீராட போகும்போது இறைவனையே தீர்த்தனாக எண்ணி உடல் தூய்மையும் மன தூய்மையும் பெற்று வர வேண்டும். அதனாலதான் அந்த தூயோமாய் என்ற சொல்லுக்கு மனமொழிமை அனைத்தும் தூய்மையாக தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது, அன்று படி அலர்ந்த மலர் தூய மலர்களை தூவி தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க. நமக்கு சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார் செல்வர்னு மாணிக்கவாசகர் சொல்லியிருந்தா கூட பெருமாட்டியுடைய அனுபவத்தில் பாடலை மன வாயினால் பாடி திருப்பி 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 நீங்க பாராயணம் செய்யும் பொழுது அதனுடைய பொருள் கூட விளங்கிவிடும். அதுவும் ஒரு அனுபவம் தான். வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க, பாடிக்கிட்டே இருக்கும்போது சிந்தனை உங்களுக்கு விளக்கம் பெற்றுவிடும். இப்படி நீங்கள் அவனை பாடி தொழுதால் போய பிழையும் புகுதருவான் நின்றனவும். இந்த பிறவியில உங்களுக்கு இவ்வளவு நல்வினை இவ்வளவு தீவினை என்று நீங்கள் அனுபவிக்க வேண்டும் என்று விதிக்கப்பட்டு நீங்கள் பிறந்திருந்தீர்கள் என்றால் அதற்கு பேரு பிராரப்த கம் கர்த்தம் கர்மம் அல்லது உங்களுடைய தலைவிதின்னு சொல்லுவாங்க. அதுதான் பிராரப்த கர்மம். இந்த பிறவியில இவ்வளவு நல்வினை தீவினை அனுபவிக்கணும். நமக்கு முப்பது வயசு ஆச்சு. முப்பது வயசு வரைக்கும் நம்ம என்னென்னலாம் இந்த கர்மத்தை அனுபவிக்கும் போதே நாமளும் சில தவறுகள் பண்ணியிருப்போம். அதுவும் நம்ம வினை பயனில் சேரும். அது போய பிழை. இன்னமே உங்களுடைய விதிப்படி வரக்கூடிய உங்களுக்கு வரக்கூடிய வினை பயன்கள் எல்லாம் அது புகுதருவான் நின்றன. அதை அது எல்லாமே அவனை தொழும் பொழுது, பெருமாளை தொழும் பொழுது தீயினில் தூசாகும். போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய். அப்படி உறுதிமொழி தந்து இந்த பாவை நோன்பு நோற்பதற்கு அனைவரையும் வாருங்கள் என்று பெருமாட்டி அன்புடன் அழைக்கிறார். அடுத்த பத்து பாசுரங்களும் தோழிமாரை துயிலெழுப்பும் முகமாக திருப்பாவையில் அமைகிறது. இந்த ஐந்தாவது பாசுரம் திருப்பாவை நோன்பிற்கான விதியும் அதன் பலன்களையும் சொல்லும் முகமாக ஐந்தாவது பாசுரம் நிறைவடைகிறது. அடுத்ததாக திருவெம்பாவை ஐந்தாவது திருப்பாடலை நாம் காண இருக்கிறோம். மாலரியா நான்முகனும் காணா மலையினை நாம் போலறிவோம் என்றுள்ள பொக்கங்களே பேசும் பாலூறு தேன்வாய் படிரீ கடை திறவாய் ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான் கோலமும் நம்மை ஆட்கொண்டருளி கோதாட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலமிடினும் உணராய் உணராய்காண் ஏலக்குழலி பரிசேலோர் எம்பாவாய். இந்த திருவெம்பாவை பாடலில் இந்த தோழி முந்தைய நாள் இறைவனுடைய புகழையெல்லாம் குறித்து பேசும்பொழுது பெருமையாக சொல்கிறாள். நம்ம புராணத்தில் ஒன்று உண்டு, அடிமுடி அறியா அண்ணாமலையான். திருவண்ணாமலையிலே பெருமான் மலை வடிவ சிவபெருமானே மலையே சிவபெருமான் வடிவத்தில் இருப்பதாக அந்த இடத்துல தான் பிரம்மனும் பெருமா திருமாலும் அடிமுடி தேடி சென்றதாக நமது தொன்மம் சொல்லும். நம்மளாம் நினைச்சிட்டு இருப்போம், அப்போ நம்ம வந்து பெருமாளை விட அடியவர்களுக்கு அவர் அதிகமாக அருள் தருகிறார், எனவே நாம் பெருமாளையும் பிரம்மனையும் விட நாம் பெரியவர்கள் என்று பொருளா என்று நினைக்கலாம். அப்படி அல்ல. இறைவனின் முத்தொழிலுக்கான உயர்ந்த தேவ தேவர்களான அவர்களே இறைவனை அறிவதற்கான சிரமங்கள் இருக்கும் என்பதை காட்டுவதற்கான ஒரு திருவிளையாடல் அது. இறைவன் அடிமுடி தேடினார்கள் என்பது அடியவர்களான நமக்கு உணர்த்துவதற்காக நடத்தப்பட்ட திருவிளையாடல். நாம் அந்த அளவில் தான் அதை எடுத்துக்கணும். அதில் யார் உயர்வு யார் தாழ்வு என்ற கேள்விக்கே இடமில்லை. கண்ணப்ப நாயனாருக்கு மூத்த கண்ணப்ப நாயனார் பெருமாள். அவர் வந்து அந்த ஆழிச்சக்கரம் பெரும் பெறும்பொழுது பங்கயம் ஆயிரம் பூவினில் ஓர் பூக்குறைய தம் கண் இடந்து அரண் சேவடி சாத்தலுமே சங்கரன் எம்பிரான் சக்கரம் மார்க்கு அருளியவாறு எங்கும் பரவினாம் தோல்நோக்கம் ஆடாமோன்னு திருவாசகத்திலேயே அது பதிவு பெறப்பட்டிருக்கும். அதனால் பெருமாள் வேறு சிவன் வேறு இல்லை. அப்போ அந்த அடிமுடி இந்த நிகழ்வெல்லாம் வந்து இந்த திருவெம்பாவை அருளப்பட்டதும் திருவண்ணாமலை அப்படிங்கிறதுக்கான ஒரு உட்குறிப்பு இந்த பாடல்ல இருக்கு. மாலரியா நான்முகனும் காணா மலையினை நாம் போலறிவோம். இந்த தோழி என்ன சொல்றா, திருமாலும் பிரம்மனும் காணாத மலையினை அண்ணாமலையே நம்ம அவர் நமக்கு காட்சியளிப்பார், நமக்கெல்லாம் அவரை பற்றி தெரியும், நாம் நமக்கு அறி அறியக்கூடிய இறைவன் அப்படிங்கிற அந்த சொல்ல சொல்லுவே நீ என்றுள்ள பொக்கங்களை பேசும். இதுதான் வந்து ஆணவத்தினால் அறியாமை நிகழ்வது. அன்று நடத்தியது திருவிளையாடல், அடிமுடி காண முடியாத திருவிளையாடல். இது அடியவர்களுக்கு இறைவனின் எளிமையை உணர்த்த அருளப்பட்ட தொன்மம். அதனால இந்த இந்த பெண் சொல்றா, மாலரியா நான்முகனும் காணா மலையினை நாம் போலறிவோம், நமக்கு தெரியும் அப்படின்னு அது பொய்யுரையாக சொல்லும் என்று சொல் என்னும் பொக்கங்களை பேசும் பாலூறு தேன்வாய் படிரி கடை திறவாய். நல்ல தேனும் பாலும் ஊறுற மாதிரி வாய் வாய் வார்த்தை விடக்கூடிய வாய்ச்சவடால் பேசக்கூடிய பெண்ணே. படிற்றொழுக்கம் அப்படின்னா அது வந்து நேர்மையில், அதாவது வாய்ச்சொல் வீரர்கள்னு அர்த்தம். பாலூறு தேன்வாய் படிரி கடை திறவாய் அப்படின்னு அந்த பெண்ணை விழிக்கிறாங்க. ஏன்னா இவங்க போன பிறகு அவ எழுந்திருக்கல. அந்த இறைவன் எப்படி வரானா, ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான் கோலமும். இந்த உலகத்தில் ஞாலம்னா இவ்வுலகம், இம்மண்ணும் விண்ணும் அறியா இறைவன், மண் விண் பிற உலகங்களில் உள்ள தேவர்கள் எல்லாம் அறியாத அறிவதற்கு அரிய இறைவன் அவன் இந்த பூமியில் நம்மை ஆட்கொள்வதற்காக அவன் திருவுரு தாங்கி வருகிறான். அவன் உருவம் தாங்கி இறைவன் நமக்கு அருள் புரிகிறான். ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான் கோலமும். இந்த கோலம் எங்க காட்டுறான்? இவர் திருமேனி தாங்கி வந்து நமக்கு கோலம் காட்டுவது எங்க? இந்த பூமியில நமக்கு கோலம் காட்டி, நடராஜ பெருமானாக கோலம் காட்டி, சிவபெருமானாக கோலம் காட்டி, நம்மை ஆட்கொண்டருளி கோதாட்டும் சீலமும் பாடி, இந்த விண்ணுலகும் மண்ணுலகும் பிற உலகும் எல்லாம் காண முடியாத இறைவன் திருமேனி தாங்கி நம்மை ஆட்கொண்டருளி ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான் இங்கு வந்து கோலமும் நம்மை ஆட்கொண்டருளி கோதாட்டும் சீலமும், நம்ம நம்மளையெல்லாம் சீராட்டி நம்ம ப நம்மை ஆட்கொண்டருளும் கோதாட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனேன்னு அவருடைய புகழை பாடி நாம் ஓலமிடினும் உனக்கு கேட்குற மாதிரி நாங்கள் பாட்டு பாடின பிறகு நம் அவனுடைய திருப்புகழை எல்லாம் பாடின பிறகும் உணராய் உணராய் காண். நீ நேற்று என்ன சொன்ன? மலரியா நான்முகனும் காணாமலைனை நாம் போலறிவோம் சொன்னவ, ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான் கோலமும் நம்மை ஆட்கொண்டருளி கோதாட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலமிடும் உணராய் உணராய் காண். உனக்கு அதெல்லாம் காதுல விழல, உனக்கு இன்னும் ஒன்று உறக்கம் அதை விட பெருசா போச்சு. ஏலக்குழலி பரிசு ஏலோர் எம்பாவாய். இதுதான் நீ உன்னுடைய பிறவி பயணமா நீ தூங்கிக்கிட்டு இருக்கே அப்படின்னு சொன்னோன்னா எழுந்து வர. அப்ப அந்த தோழியையும் அழைத்து கொண்டு அடுத்த வீட்டுக்கு சென்று அடுத்த தோழியை எழுப்புவதற்காக தோழிமார்கள் கிளம்பி போகிறார்கள். இந்த அளவில் திருவெம்பாவை ஐந்தாவது பதிகத்தை நிறைவு செய்வோம். நாளை திருப்பாவை ஆறாவது பதிகமும் திருவெம்பாவை ஆறாவது பதிகமும் காணலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் மாயோன். திருச்சிற்றம்பலம்.